தமிழகத்தில் ஜூன் நான்காம் தேதி ஸ்டாலின் வசமாக சிக்குகிறார். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸ்டாலின் வசமாக சிக்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே, உண்மையாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அமைச்சரவையும் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ஒரு ஒரு விதமான துறையை சார்ந்த அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்டாலினும் சிக்குவார், துரை முருகனும் சிக்குவார், உதயநிதி ஸ்டாலினும் சிக்குவார். ரிசல்ட் மட்டும் வெளியாவிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான வெறிகளும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் மீது காட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து கொண்டு ஒரு ஒரு துறையிலுமே எவ்வளவு விதமான ஊழல்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியுமோ அவ்வளவு விதமான ஊழல்களையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜூன் நான்காம் தேதி மட்டும் ஒருவேளை ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல்கள் தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா நிறைய விதமான மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய சீன் போடுவாங்க, ராஜா மாதிரி இருப்பாங்க, ஆனால் சரியான டம்மி பீஸா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதே போலதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை வந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது அரசியல் ரீதியா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ இப்போ ஜூன் நான்காம் தேதி முடிந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சிக்குவதற்கான வாய்ப்பே மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் ஜூன் ஃபோர் அன்னைக்கு ஸ்டாலின் எப்பேற்பட்ட நிகழ்வுகளை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு, வசமாக வந்து சிக்குவதற்கு சான்சஸ் இருக்குமா, அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் எப்பேற்பட்ட நிலையில இருக்குன்றத அதையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது அவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்புமுனை தேர்தலாக வந்து அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த திருப்புமுனை தேர்தலில் யார் யாரெல்லாம் தங்களுடைய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க, வெற்றி சான்றிதழை வாங்கி கொண்டு அடுத்தது வந்து நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த தலைவர்கள் ரெவெஞ்ச் எதனா எடுக்கிறாங்களான்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கம்பல்சரி வந்து தெரியும் அப்படின்றத நம்மளால வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறே கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஏன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற ஒரு பெருமை யார் பெறப்போகிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.